வணக்கம் மக்களே. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இருந்தாங்க. இந்த தோல்விக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பலவீனமான பேட்டிங் வரிசையே முக்கியமான காரணம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இம்பாக்ட் வீரரான சிவம் தூபேவையும் சேர்த்து பேட்ஸ்மேன்களா கருதக்கூடிய ஐந்து பேர் மட்டுமே இருக்காங்க. சிவம் தூபே அதிரடியா ஆடும் திறன் கொண்டு இருந்தாலும் அவரை முழு நேர பேட்ஸ்மேனா கணக்கிடாத பட்சத்துல சிஎஸ்கே அணியில ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, ruturaj gaikwad, Vijay சங்கரோட சேர்த்து நான்கு முழு நேர பேட்ஸ்மேன்கள் மட்டுமே இருக்காங்க. முதல் ஐந்து இடங்கள்ல இவங்க பேட்டிங் செய்யறாங்க. ஆறாவது வரிசையில ரவீந்திர ஜடேஜாவும் ஏழாவது வரிசையில dhoni யும் பேட்டிங் செய்யறாங்க. சமீப காலமா இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் மூலம் மட்டுமே போட்டிகளை வென்று கொடுப்பது சவாலா இருக்கு அப்படின்றத கருத்துல கொள்ளும் போது சிஎஸ்கேவோட பேட்டிங் வரிசை அனுபவம் வாய்ந்ததா இருந்தாலும் ஆழம் குறைவா இருக்கிறதா தெரியுது. dhoni க்கு அப்புறம் பெரும்பாலும் பந்து வீச்சாளர்களான முகேஷ் சௌத்ரி, மதிஷா பதிரனா போன்றவர்களே இருக்காங்க. இம்பாக்ட் வீரரோட சேர்த்து ஐந்து பந்து வீச்சாளர்கள், ஒரு ஆல்ரவுண்டர் இப்படின்னு சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசை மற்ற அணிகளோட ஒப்பிடும் போது சற்று பலவீனமா காணப்படுது. மற்ற அணிகள்ல அதிக ஆல்ரவுண்டர்கள் இல்லனா பேட்டிங் செய்யக்கூடிய பந்து வீச்சாளர்கள் இப்படின்னு குறைந்தது ஏழு வீரர்கள் வரை பேட்டிங் ஆழம் இருக்கு. ஆனா சிஎஸ்கே அணியில அந்த நிலையில இந்த பலவீனத்தை தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நல்லாவே பயன்படுத்திக்கிட்டாங்க. போட்டியோட துவக்கத்திலேயே முக்கியமான விக்கெட்ஸை வீழ்த்தி சிஎஸ்கேவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. சிஎஸ்கே அணியோட முதல் மூன்று விக்கெட்கள் விரைவா விழுந்துட்டாலே அந்த அணியோட ரன் குவிக்கும் வேகம் கணிசமா குறைஞ்சிடும் அப்படின்றத எதிரணிகள் இப்போ தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதோட நேற்றைய போட்டியில ரச்சின் ரவீந்திரா மூணு ரன்கள், ruturaj gaikwad அஞ்சு ரன்கள் மற்றும் டெவான் கான்வே பதிமூணு ரன்கள் இப்படின்னு எடுத்து சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்திருந்தாங்க. முக்கிய பேட்ஸ்மேன்கள் ஆரம்பத்திலே வெளியேறியதால சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசை தடுமாற தொடங்கிருச்சு. அடுத்து வந்த சிவம் தூபேவும் பதினெட்டு ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. அதோட சிஎஸ்கே அணியோட வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட முடிவுக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த வீரர்கள் போராடி பார்த்தும் கூட அது வெற்றிக்கு போதுமானதா அமையல. விஜய் சங்கர் அடித்த அரை சதம் வெட்டி வேலையாவே அமைஞ்சது. அவர் அதிரடியா ஆடவோ ரன் ரேட்டை அதிகரிக்கவோ எந்த முயற்சியும் செய்யல. இதுவே இந்த போட்டியோட தோல்விக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. இந்த நிலையில ஏற்கனவே கலங்கி போய் இருக்கக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்களை மேலும் கலங்கடிக்கும் விதமா பிரபல ஜோதிடர் சிஎஸ்கே அணிக்கு நாற்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பு உள்ளதா தெரிவிச்சிருக்காரு. கடந்த ஆண்டே ஆர்சிபி கிட்ட தோத்து பிளே ஆஃப் வாய்ப்பு பறி கொடுத்துட்டாங்க சிஎஸ்கே. இப்போ இந்த ஆண்டோ சிஎஸ்கேக்கு அதே நிலைமை ஏற்பட உள்ளதா ஜோதிடர் சொன்ன தகவல் சிஎஸ்கே ரசிகர்களோட சீரான மனநிலையை சீர்குலைக்கும் விதமா அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.